என்ன சொல்றேன், நம்ம சொந்த அடையாளத்தை, சுபாவத்தை மறந்துவிட்டோமோ என்று எண்ணுகிறேன்.
அதான சமூக எதிர்பார்ப்புகளால் பாதிக்கப்படுகிறோமா?
ஆம், அதுபோலதான் பலர் வாழ்க்கையில் பல வேடங்களை ஏற்று அவர்களின் உண்மையான சொந்தத்தை இழந்து விடுகிறார்கள்.
ஹோம். அந்த அசதியான உணர்வு அதனால் தான் தோன்றுகிறது போல இருக்கிறதே.
ஆக குறைந்தபட்சம் அதுதான் காரணம். உடனே நம்முடைய தற்போதைய இலக்குகள், கனவுகள் பற்றி ஒரு பட்டியல் எழுதிவிட்டால் நன்றாக இருக்கும்.
அப்படியா? அதன் மூலம் என்ன பயன்?
பாத்தீங்களா? அது மூலம் அவை எங்கே இருந்து வந்தது, இப்போதைக்கு அவை பொருத்தமா என்று நாம் அறியலாம்.
ம்ஹும். சரி, சுய நெறிமுறைகளை மீறி நம்முடைய சொந்த வெற்றியை வரையறுக்கலாம் என்றுதானே சொல்கிறீர்கள்?
ஆம், அதுதான். பழைய ஆசைகளையும் மீண்டும் பரிசீலிக்கலாம். உதாரணத்திற்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கராக வேண்டும் என்பது போல.
அது சமூகத்தின் தாக்கால் தானே உண்டாகும் ஆசைகள்?
சரியாகப்பட்டது. பயம் மற்றும் எதிர்மறை கருத்துக்களை ஒதுக்கி நம்முடைய உண்மையான ஆசைகளை கண்டறிய ஒரு 3 படி செயல்முறை இருக்கிறதே.
ஓகே. அதேன் நான் கேட்டிருக்கலாமே.
முதலில் சுயவிரக்குப்பை வெல்ல வேண்டும். அதற்குப் பிறகு புதிய அனுபவங்களை அனுபவிக்க வேண்டும்.
ஹோம். அதாவது புதியதை பயன்படுத்த பயம் ஃபீல் பண்ணக்கூடாதா?
ஆம், பலர் அதுவரை முன்னேறிட மாட்டார்கள். அவர்கள் நினைப்பது போல் அது சாத்தியமில்லைன்னு தப்பாக நம்புகிறார்கள்.
ஒரே மாதத்தில் ஓசோ பல அனுபவங்களை பெற முயற்சி செய்தால் என்ன ஆகும்?
அது நம்முடைய கற்றல் மற்றும் சுயதான் சுவத்தை வேகப்படுத்தும்.
சரி.
அதிலே ஏதோ அர்த்தம் இருக்கு.
அமெச்சூர் என்று அழைக்கப்படுவதில் கவலைப்பட வேண்டாமே.
ஆம், அது அர்த்தமில்லாய். நம்முடைய விருப்பங்கள் மற்றும் வெறுப்புகளை அறிய இது எளிதாகிவிடும்.
புதிய அனுபவங்களில் ஈடுபட்டால் ஒழுங்காக பயனுள்ளதல்லவா?
ஆமாம், நம்முடைய மறைமுக திறன்களை வெளியே கொண்டு வர முடியும்.
போட்டி பற்றியதா என்ன சொல்றீங்க?
போட்டி நம்முடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் நேர்மறை பாதிப்புக்கும் உதவலாம்.
அப்படியா? முந்தையதில் வெற்றியே அடையாளமாக இருந்தது இல்ல?
ஆம், ஆனால் இப்போது கற்றலும் அனுபவத்தின் ஆனந்தமும் முக்கியம்.
போட்டி நகைச்சுவை இருக்கலாம் இல்ல? அது எப்படி பார்க்கிறோம் என்பதில்தானே?
சரிதான், அது நமது பார்வையில் தகுந்து அது நல்லதா கெட்டதா என்பது முடிவாகிறது.
தியானத்தின் காலகட்டத்தை விட அதன் ஆழத்தை பார்த்தால் நல்லதல்லவா?
ஆம், புத்த பாதிரார்கள் தியானத்தின் தரத்தை பெரிதும் கருத்தில் கொள்கிறார்கள்.
சரி. நண்பர்களுடன் உண்டாகும் கட்டமைப்பான போட்டி நல்ல படிமா?
ஆம், அது நேர்மறையான படிமத்தை ஊக்குவித்து ஒத்துழைப்பை உருமாற்றுகிறது.
வர்த்தமானத்தில் வாழ்ந்து சிருஷ்டித்தன்மையும் உற்பத்தி தன்மையையும் அதிகரிக்கலாம்.
அப்படியே எதிர்காலத்தை மிக அதிகம் சிந்திப்பது தற்போதைய சந்தோஷத்தையும் செயல்திறனையும் பாதிக்கிறது.
ஓ, அது உண்மை. பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்யறது ஒரு இல்லை இல்லையா?
ஆம், அது ஒரு மித்தியை. உண்மையான உற்பத்தித்தன்மை ஒரே வேலைக்கு கவனம் செலுத்துதல் மூலம் பெறப்படுகிறது.
மற்றவர்களுடன் ஒப்பீடு செய்யாமல் நம்முடைய பாதையை நோக்க வேண்டும் இல்லையா?
சரியாக கண்டுபிடித்தீர்கள். ஒவ்வொருவரும் தனிநபர் பாதைகளை கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களின் வெற்றியுடன் நம்மை ஒப்பிட வேண்டாம்.
நம்முடைய தனிப்பட்ட இலக்குகள் மற்றும் வலிமைகளை அறிந்து கொள்ளுவது எப்படி முக்கியம்?
அது வாழ்க்கையில் நோக்கமும் அர்த்தமும் கண்டறிய அத்தியாவசியம்.